வணக்கம் Live Chennai.com viewers. நமது தமிழ்நாட்டில் பேருந்து போக்குவரத்தின் பயன்பாடு முக்கியமானதாக கருதப்படுகிறது. குறைந்த கட்டணம், நிறைவான சேவை என்று மக்கள் மனதில் தனி இடத்தையே பிடித்திருக்கும் இந்த போக்குவரத்தை சிறப்பாக வழங்கும் டாப் 5 பேருந்து நிலையங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஐந்தாவதாக கோவை பேருந்து நிலையம். கோவை பேருந்து நிலையம் காந்திபுரம் மத்திய பேருந்து நிலையம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பேருந்து நிலையம் நஞ்சப்பா சாலை, காந்திபுரம் பகுதியில் அமைந்துள்ளது. கடந்த 1974ஆம் ஆண்டு திறக்கப்பட்ட இந்த பேருந்து நிலையம் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்தது. தமிழ்நாட்டில் நம்பர் 5 பேருந்து நிலையமாக பார்க்கப்படுகிறது. அதற்கு காரணம் இந்த பேருந்து நிலையம் பல்வேறு உள்கட்டமைப்பு வசதிகளை கொண்டுள்ளது. 4 நடைமேடைகளை கொண்டுள்ள இந்த பேருந்து நிலையத்திற்குள்ளே நாள் ஒன்றிற்கு 70,000 பயணிகள் வந்து செல்கிறார்கள். சென்னை, ஈரோடு, திருநெல்வேலி, நாமக்கல், திருப்பூர், கரூர் என்று தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இங்கிருந்து பேருந்துகள் இயக்கப்படுகிறது. நான்காவதாக சேலம் பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையத்தை பழைய பேருந்து நிலையம் அல்லது மத்திய பேருந்து நிலையம் என்று அழைக்கப்படுகிறது. கடந்த 2007ஆம் ஆண்டு திறக்கப்பட்ட இந்த பேருந்து நிலையம் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்தது. பல்வேறு உள்கட்டமைப்பு வசதிகளை கொண்டுள்ள இந்த பேருந்து நிலையம் 6 நடைமேடைகள் மற்றும் 8 இருப்பு பாதைகளை கொண்டுள்ளது. இந்த பேருந்து நிலையத்திற்குள்ளே நாள் ஒன்றிற்கு 75,000 பயணிகள் வந்து செல்கிறார்கள். சென்னை, கோவை, ஈரோடு, திருநெல்வேலி, நாமக்கல் என்று தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கு இங்கிருந்து பேருந்துகள் இயக்கப்படுகிறது. மூன்றாவது மதுரை மாட்டுத்தாவணி. இந்த பேருந்து நிலையத்தை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் அல்லது எம்ஜிஆர் பேருந்து நிலையம் என்று அழைக்கப்படுகிறது. கடந்த 1999ஆம் ஆண்டு திறக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வந்த இந்த பேருந்து நிலையம்
100 கோடி மதிப்பில் சுமார் 18 ஏக்கர் பரப்பளவில்
அமைக்கப்பட்டுள்ளது. 8 நடைமேடைகள், அதாவது 96 வழித்தடங்கள் கொண்டுள்ள இந்த பேருந்து நிலையத்திற்கு நாள் ஒன்றிற்கு 70,000 பயணிகள் வந்து செல்கிறார்கள். சென்னை, கோவை, ஈரோடு, திருநெல்வேலி என்று தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கு இங்கிருந்து பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இரண்டாவதாக ஈரோடு பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையத்தை மத்திய பேருந்து நிலையம் அல்லது வெள்ளி விழா பேருந்து நிலையம் என்று அழைக்கப்படுகிறது. மொத்தம் 13, அதாவது 120 பேருந்து நிறுத்தங்கள் கொண்டுள்ளது. கடந்த 1973ஆம் ஆண்டு திறக்கப்பட்டு இந்த பேருந்து நிலையம் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்தது. இது தமிழ்நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய பேருந்து நிலையமாக பார்க்கப்படுகிறது. நாள் ஒன்றிற்கு சுமார் 2600 புறநகர் பேருந்து சேவைகளும் 1650 நகர் பேருந்து சேவைகளும் வழங்கப்பட்டு வருகிறது. தினமும் சுமார் 1,10,000 பயணிகள் இந்த பேருந்து நிலையத்திற்கு வந்து செல்கிறார்கள். அவ்வப்போது பல்வேறு உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு தமிழக அரசால் இயக்கப்பட்டு வருகிறது.
ஈரோடு மாவட்டத்தில் இருந்து சென்னை, பெங்களூர், கோயம்புத்தூர், மதுரை உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. முதலாவதாக கோயம்பேடு பேருந்து நிலையம். சென்னையில் கோயம்பேடு பகுதியில் அமைந்துள்ள இது கோயம்பேடு பேருந்து நிலையம் அல்லது புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் பேருந்து நிலையம் என்று அழைக்கப்படுகிறது. கடந்த 2002ஆம் ஆண்டு திறக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வந்த இந்த பேருந்து நிலையம் தமிழ்நாட்டின் முதலாவது மிகப்பெரிய பேருந்து நிலையமாக பார்க்கப்படுகிறது. மொத்தம் 37 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த பேருந்து நிலையம் ஆசியாவில் இரண்டாவது மிகப்பெரிய பேருந்து நிலையமாக பார்க்கப்படுகிறது. சுமார் 180 பேருந்து நிறுத்துமிடங்கள் கொண்ட இந்த பேருந்து நிலையத்தில் இருந்து ஒரே நேரத்தில் 500 பேருந்துகளும் நாள் ஒன்றிற்கு 3000 பேருந்துகள் வரை இயக்கப்படுகிறது. தினமும் சுமார் 2,50,000 பயணிகள் இந்த பேருந்து நிலையத்திற்குள்ளே வந்து செல்கிறார்கள். இந்த வீடியோவில் நாம் பார்த்த பேருந்து நிலையங்களில் நீங்கள் எந்தெந்த பேருந்து நிலையத்திற்கு சென்றிருக்கிறீர்கள் என்பதை இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது Live Chennai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.